ஓம் முருகாவேல் முருகா, வெற்றிவேல் முருகா. நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ஒரு விஷயத்தை மையப்படுத்தி தான் நடந்து கொண்டிருக்கின்றது. எதிர்பார்க்காமல் பல நன்மைகள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதற்காக தான் இப்பொழுது நீ சந்திக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. உன்னுடைய கண்ணீரை சந்தோஷங்களாக மாற்றியே ஆக வேண்டும் என்று எண்ணி பல நல்ல விஷயங்களை நான் செய்ய முற்பட்டிருக்கின்றேன். மனதிற்குள் நீ கொண்டிருக்கும் அத்தனை குழப்பங்களுக்கும் தெளிவை கொடுக்கவும், உன்னுடைய சூழ்நிலையை மாற்றி கொடுக்கவும், ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்றவும், உனக்கு புரியாத விஷயங்களை புரிய வைப்பதற்காகவும் பல முறை உன் வாழ்க்கையில் நன்மைகளை நான் ஏற்படுத்த தயாராக இருக்கின்றேன். துணிந்தால் செய்ய முடியாத விஷயம் எதுவும் இல்லை. மனம் வைத்து விட்டால் அந்த விஷயம் நடக்கும் வரை அதற்கான முயற்சிகளை விடாப்பிடியாக செய்ய வேண்டும் என்று உறுதியோடு இரு. பாதியிலேயே எதுவும் நடக்காது என்று நீயே ஒரு முடிவை எடுத்து அந்த முயற்சியை விட்டு விடுவதால் நிறைவான வெற்றியை அந்த இடத்தில் பெற முடியாமல் போய்விடுகின்றது. இந்த முருகனின் துணை இருந்தால் அத்தனையும் சாத்தியமாகும் என்று கடைசி நொடி வரை உன்னுடைய போராட்டம் இருந்தால் அந்த போராட்டத்தின் வெளிப்பாடு மாபெரும் வெற்றியை தழுவும் என்பதை மறந்துவிட வேண்டாம். உறுதியான பக்தியை என் மீது செலுத்தி கொண்டிருக்கும் என்னுடைய பக்தர்களினுடைய வேண்டுதல்கள் ஒரு பொழுதும் தப்பாமல் நிறைவேறியே தீரும். எப்பொழுது எல்லாம் உன்னுடைய மனம் என் மீது அதிக பக்தியை செலுத்துகின்றதோ, உன்னுடைய மனம் என்னை நாடி வர தேடி வர விரும்பி முருகா என்று என் பாதத்தை சரணடைகின்றதோ, அப்பொழுது உன் கஷ்டங்கள் அத்தனையிலிருந்தும் நீ விடுபட தகுதியை பெற்று விடுவாய். அனைத்திற்கும் மூல காரணம் என் மீதான நினைவுகள் ஒன்றுதான். தீய எண்ணங்களை உள்நுழைய விடாமல் நல்ல எண்ணங்களை உள்நுழைய அனுமதித்து நேர்மறையான சிந்தனைகளோடு உன் வாழ்க்கையை நீ நடக்க ஆரம்பித்தால் உன் அருகிலேயே எப்பொழுதும் நான் அமர்ந்து உன்னை காப்பேன். என்னுடைய ஞாபகம் முக்காலமும் இருந்தால் எக்காலமும் துன்பம் உன்னை அண்டாது என்பதை தீவிரமாக நீ தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். வாழ்க்கை பாதை கரடு முரடாக இருக்கின்றது என்று நடக்க பயப்படாமல் நடக்க ஆரம்பித்தால் முருகனுடைய அருள் நம் பாதையை வளமாக்கும் என்று நம்பிக்கையோடு நடக்க தொடங்கினால் போதும். இதுவரை நீ நிறைய கஷ்டங்களை பார்த்து விட்டாய். ஆனால் இனிமேல் நீ நிறைய இன்பங்களை பார்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டு விட்டேன். நீ சந்தித்து கொண்டிருக்கின்ற துன்பங்களுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டும் என்று இந்த முருகன் நான் முடிவெடுத்து விட்டேன். யாரையும் நினைத்து பெருமளவில் வருந்தி கொண்டிருக்காமல் உனக்கான கடமைகளை நீ செய்ய முற்பட வேண்டும். பிறர் செய்த விஷயங்களையும் பிறர் உனக்கு இழைத்த துன்பங்களையும் ஏற்படுத்திய அவமானங்களையும் நினைத்து இன்றைய பொழுதை நீ வாழ தவறிவிடக்கூடாது.
எதிர்காலம் நலமாக இருக்க வேண்டும் என்றால் நிகழ்காலத்தில் நீ செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் உன்னதமானதாகவும் மகத்துவமானதாகவும் நேர்மை நிறைந்ததாகவும் வலிமை நிறைந்ததாகவும் இருந்திட வேண்டுமல்லவா? என்னை நோக்கி நீ என்றோ வந்து விட்டாய். உன்னை என் குழந்தையாக முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன். நீ வியக்கும் அளவிற்கு உன் வாழ்க்கையை மாற்றிக் கொடுக்க என்னால் முடியும். உன்னுடைய குடும்பத்தையும் உன்னையும் இந்த துயரத்தில் இருந்து காப்பாற்றி மீட்டெடுக்க என்னால் முடியும். அவசரப்பட்டு தோல்விகளை நினைத்து வருந்தி கொண்டிருக்காமல் நிதானமாக வெற்றியை பெறுவாய் என்ற சிந்தனையோடு இரு. உன்னுடைய நிலைமையை நான் உயர்ந்த நிலைமையாக மாற்றித் தருவேன். கைவிட்டு சென்ற விஷயங்களை எல்லாம் தூரம் சென்று விட்டதே என்று கவலை கொள்ளாதே. தூரத்தில் இருந்தால் கூட அது உன் நினைவோடு தான் இருக்கின்றது என்பதை மனதில் வை. எந்த நேரமானாலும் உன்னிடம் ஈர்த்து கொண்டு வந்து சேர்க்கப்படும். என்னால் அனைத்து நன்மைகளையும் உன் வாழ்க்கை இனி பெறும். நல்லது நடக்கும்.